வணக்கம், இது Nila Kitchen. இன்றைக்கி நாம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். Fish biryani. One part ரெசிபியாக இதை பண்ண போகிறோம். போன்லெஸ் ஃபிஷ் தான் நான் எடுத்துருக்கிறேன். இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி எல்லாருமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குழந்தைங்க சாப்பிட்றதா இருந்தால் இதே போல் போன் இல்லாமல் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிடுங்க. ஒரு ஃப்ரை பேன் அடுப்பில் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுடுங்க. மீன் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி நான் மேக்னேட் பண்ணி வச்சுருக்கிறேன். உப்பு, மஞ்சள், மிளகாத்தூள், கொஞ்சமாக தனியாத்தூள், இவ்வளோ தான் இதில் போட்டிருக்கோம். இதை மேக்னேட் பண்ணி வச்சு ஃபிஷ்ஷை இப்போ ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். உள்ளெல்லாம் முள் எதுவுமே இல்லாத அளவுக்கு நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். முள்ளெல்லாம் எடுத்து ரொம்ப குக் ஆக வேண்டிய அவசியம் இல்லை, ஒரு ஆஃப் வந்து குக் ஆனால் போதும். இதே போல் நீங்கள் ஃப்ரை பண்ணி போட்டிங்கன்னா டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். மீன் வந்து ரொம்ப உதிர்ந்து போகாது. ஒன்று, ரெண்டு, எல்லா மசாலாவும் உள்ளால நல்லா ஏறி தனியாக இருக்கும். இந்த மீன் வந்து சாப்பிட்றதுக்கு இன்னும் நல்லாயிருக்கும். முக்கால் பதம் குக் ஆனோடனே எடுத்துடலாம்.
இந்த சைஸ்க்கு இஞ்சி எடுத்துடுங்க. ஒரு முழு பூண்டு, 3 பச்சை மிளகாய், கொஞ்சமாக மல்லித்தழை, கொஞ்சமாக புதினா. மிக்சி ஜார் எடுத்துடுங்க. 1 டீஸ்பூன் சோம்பு. 1 கப் அரிசியில் தான் நம்ம பண்ணுறோம், அதோட மெஷர்மெண்ட்டு தான் இது. 1 டீஸ்பூன் ஜீரகம். இதோட புதினா, மல்லித்தழை, பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு இதை மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம் நைஸாட்டு. 2 தக்காளியை கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
2 தக்காளி, ஒரு வெங்காயம். குக்கர் அடுப்பில் வச்சுடுங்க. 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய். எண்ணெய் சூடான உடனே பட்டை, நறுக்குன ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லாவே கலர் சேஞ்ச் ஆகட்டும். வெங்காயம் நல்லா வதங்கின உடனே அரைச்சி வச்சிருக்கிற புதினா, கொத்தமல்லி, இஞ்சி, பூண்டு, சோம்பு, பச்சை மிளகாய் இந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துடலாம். பச்சை வாசனை போகட்டும். இதோட 1 டீஸ்பூன் மஞ்சள் பொடி. மசாலா கொஞ்சம் வெந்ததுக்கு அப்புறமா தக்காளி சேர்த்துடலாம். 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் தனியா பொடி. தனியா பொடி வீட்டில் வறுத்து அரைச்ச தனியா பொடி. மசாலா நல்லா வெந்துட்டு பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா 1க்கு 2 கப்பு தண்ணி. தண்ணி கொதி வரட்டும். நீங்கள் மீன் வந்து வஞ்சிர மீன் ஸ்லைஸ் போட்டால் கூட பண்ணலாம். இதே மாதிரி கொஞ்சம் ஃப்ரை பண்ணிட்டு போடுங்க. இல்லைன்னா என்ன போல் குழந்தைங்க சாப்பிட்றதுக்காக முள்ளெல்லாம் எடுத்துட்டு ஃப்ரை பண்ணிடுங்க. 1க்கு 2 தண்ணி விட்டு நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா உப்பு செக் பண்ணிவிடுங்க. இப்போ ஃப்ரை பண்ண ஃபிஷ்ஷு 1 hour ஊற வச்சு வச்சுருக்கிற சீரக சம்பா அரிசி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு லெமன் ஜூஸ் விட்டு மிக்ஸ் பண்ணி விசில் போட்டுடலாம். மூடி வச்சு இது எங்கள் வீட்டு லெமன். உள்ள கலர் வந்து ஆரஞ்சு கலரில் இருக்கும். நல்ல புளிப்பு. கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். நம்மளோட ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. 2 விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணி வச்சாச்சு. ஒன்றுக்கு ஒன்று அரிசி ஒட்டாமல் அட்டகாசமாக வந்திருக்கு.
அசத்தலான சுவையில் நம்மளோட ஃபிஷ் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு ஃபீட்பேக் கொடுங்க. Thank you.